மக்களே, பிக் பாஸோட அன்சீன் ப்ரோமோ ஒன்று ரிலீஸ் ஆயிருக்கு. அந்த அன்சீன் ப்ரோமோ ரிலீஸ் ஆன தருணத்திலேயே அந்த விஷயம் லைவ்லயும் வந்துருச்சு. அதை பத்தி தான் டீட்டெயிலாக பார்க்க போறோம். இன்னொரு பக்கம் ரம்யா திவாகரை பத்தி ஒரு சில விஷயங்கள் பேசியிருக்காங்க. திவ்யா மற்றும் அரோரா கமருதீனை பத்தி ஒரு சில விஷயங்கள் பேசியிருக்காங்க. இது எல்லாத்தையும் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துடலாம். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பார்க்குற அனைவருமே மறக்காம லைக்கும் ஐப்பும் பண்ணீங்கன்னா இந்த வீடியோ பல பேருக்கு போய் சேர்ந்துரும். இப்போ கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். ஸோ அன்சீன் ப்ரோமோ என்னன்னா, ஒரு பக்கம் பிரஜன் மற்றும் கலையரசனோட என்ட்ரி தான். அதுவும் பேடா ஸ்பாட் போட்டு உள்ள என்ட்ரி பண்ணாங்க. ம் அருமையோ அருமை அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ லைவ்லேயே அது நடந்துருச்சு. லைவ் செக்மெண்ட்டே சேர்த்து பேசிடுறேன். ஸோ பேடா ஸ்பாட் போட்டு உள்ள வராங்களா, வந்த உடனே பார்த்தீங்கன்னா எல்லாரும் கட்டி பிடிச்சிடுறாங்க. அதில் குறிப்பாக இவருக்கு ஹேர் ஸ்டைல் பண்ணது யாருன்னு தெரிலப்பா. அதில் குறிப்பாக லோகன் லோகன் பார்த்துருக்கீங்களா? உள்வூரின் லோகன். அந்த மாதிரி தான் அங்கே கலையோட ஹேர் ஸ்டைலுமே இதுவுமே அப்படிதான் இருந்துச்சு அதை பார்க்கும்போது. ஏன்னா அந்த தாடியும் அந்த முடி ஸ்ட்ரைட்டாக நிற்க வச்சதுமே பார்க்கும்போது லிட்ரலி அப்படிதான் இருந்தது. அந்த மாதிரி தான் அவருடைய லுக்கு இருந்துச்சு. அதை பார்க்க முடிஞ்சுச்சு. உள்ளே வந்தவொடனே எல்லாரையும் கட்டி பிடிச்சிட்டு thanks for the car task அப்படின்ற மாதிரி சபரிக்கும் விக்ரமுக்கும் பிரஜன் வந்து அவருடைய நன்றிகளை தெரிவித்து வைக்கிறார். ஏன்னா வந்து அந்த இடத்துல இப்போ வினோத் இல்லை, அதனால வினோத் இல்லாதால இவங்க ரெண்டு பேர்கிட்ட தான் சொல்ல முடியுன்ற அந்த ரெண்டு பேர்கிட்ட சொன்ன மூமெண்ட்டுமே நல்லா இருந்துச்சு. It was super. Okay, அடுத்து என்ன பண்ணிட்டாங்க, உள்ள கூட்டு போயிட்டு திவ்யா என்ன என்ன இது, என்ன இப்படி பண்ணிட்டு போயிட்டீங்களே, மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டீங்க, இப்படிலாம் பண்ணலாமா, சொல்லுங்க ஏதாவது சொல்லுங்க பிரச்சனைனா என்னென்ன அப்படின்னும் போது டைம் இருக்குமா, நம்ம நிறைய பேசலாம் திவ்யா, பேசலாம், பொறுமையாரு, நம்ம பேசுவோம் அப்படின்ன மாதிரி சொல்லி முடிச்சிட்டாரு. ஏன்னா திவ்யாவுக்கு ஒரு கேள்வியில் இருக்கு, சாண்ட்ரா இப்படிதான் சொல்றாங்கன்றது பிரஜனுக்கு தெரியும். பிரஜன் வந்து சாண்ட்ரா கிட்ட சொல்லிட்டாரு, பட் என்கிட்ட சொல்லலையே, என்கிட்ட கன்வே பண்ணிருக்கலாமே அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? அதுலதான் அவங்க வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. அதை கன்வே பண்ணி இருந்திருந்தா நல்லா இருந்திருக்கும். பட் கன்வே பண்ணலன்ற அவங்களுக்கு கேள்வியும் ஏக்கமும் இருந்தது இல்லையா? அதை இங்க கே வந்தவொடனே கேட்டாங்க. வந்தவொடனே டேரக்டா பிரஜன் தான் வந்தாரு, இருந்தாலுமே வந்தவொடனே டேரக்டா கேட்ட தருணத்தை பார்க்கும்போது நல்லா இருந்துச்சு. ஓகே, அதுக்கப்புறம் விக்ரமை கூப்பிட்டு போயிட்டு டிடிஎஃப்ல ரொம்ப க்ளோஸ் ஆயிட்டோம் அப்படின்றத விக்ரம் சொல்றாரு. ஸோ இதுக்கு முன்னாடி இருந்த சாண்ட்ராக்கும் நாங்கள் டிடிஎஃப்ல பார்த்த சாண்ட்ராக்கும் நிறைய டிஃபரன்ஸ் இருந்தது. பட் நல்லா இருக்காங்களா, ஓகேவா அப்படின்றத கேட்குறாங்க. அவர் எங்க பார்த்துருப்பார்? ஸோ நேற்று தான் அவங்கள வீட்டுக்கு அனுப்பிச்சிருப்பாங்க. நேற்று அவர் உள்ள வந்துட்டாரு. ஸோ அவங்க எவிக்ட் ஆயிருப்பாங்கன்னு தெரிஞ்சிருக்கும் பிரச்சனை. பட் அவர் போய் பார்த்துருப்பாரா, மீட் பண்ணியிருப்பாரான்னு தெரில. எனக்கு தெரிஞ்சு டவுட் தான். மேபி பண்ணியிருக்கலாம். ஒரே ஹோட்டலுன்றதால அன்னைக்கு நைட்டே மீட் பண்ணிட்டு மறுநாள்ன்றதால அமைச்சிருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. பட் எல்லாமே ஓகே தான், நல்லா தான் இருக்காங்க, பர்ஃபெக்டா இருக்காங்க அப்படின்ற மாதிரி அங்கே ஒரு பக்கம் பேசி முடிச்சார். அடுத்து ஒரு பக்கம் பிரஜன் என்ன சொல்றாருன்னா, இது செலிப்ரேஷன் வீக்கு, செலிப்ரேஷன் ரவுண்டு நான் என்ன பண்ணணுமோ அதற்கேற்ற மாதிரி ஜாலியாக ஃபன்னாக தான் எடுத்துகிட்டு போகலாம், வேற எதுவுமே நான் பேச விரும்பலை அப்படின்ற மாதிரி பேசிட்டு ஃபன் ரோடில் போகலான்ற மாதிரி முடிவு எடுத்துட்டேன்ற மாதிரி சொல்லிடுறார். ஓகே, அடுத்து திவாகர் திவாகர் கிட்ட போயிட்டு நிறைய விஷயங்கள் வந்து பேசுறாரு. அப்போ திவாகர் சொல்றாரு, அண்ணே நான் வேற சாண்ட்ரா கிட்ட பணப்பொட்டியை எடு எடுன்னு சொன்னேனே, மறைமுகமா நான் நிறைய விஷயங்கள் சொல்லிட்டேன். திவாகர் அது ஒரு பக்கம் வந்து வினோத் எடுத்துட்டு போயிட்டாரு, அதை மாதிரி ஆயிடுச்சு, அவங்க அழகா எடுத்துட்டு போயிட்டு இருந்தா நல்லா இருந்திருக்கும், அவங்க மிஸ் பண்ணிட்டாங்கண்ணே அப்படின்ற மாதிரி திவாகர் சொல்றாரு. ஸோ திவாகர் வந்து சாண்ட்ராவை பணப்பொட்டி எடுக்க முயற்சி பண்ண அப்படின்றதையும் அங்கே கன்வே பண்றாரு. ஓகே, அடுத்து திவ்யா என்ன பண்றாங்க, பிரெயின் வாஷ் பண்றாங்க அகோரி கிட்ட. பிரெயின் வாஷ் பண்ணி என்னன்னா, நீ போயிட்டு பிரெயின் வாஷ் இல்லை, அது ஒரு ஃபன் மூமெண்ட்டாக வச்சுங்க. அகோரி கிட்ட போயிட்டு திவாகர் கூட சண்டை போ திவ்யா கூட சண்டை போட்டல, அதனால உன் பேர் நெகட்டிவ் ஆயிடுச்சு, இது ஆயிடுச்சுன்ற மாதிரி போய் கலாயிங்க வச்சு செய்யுங்கன்ற மாதிரி கலை வந்து சொல்லி கலை கிட்ட திவ்யா சொல்லி அனுப்புறாங்க. ஏகப்பட்ட குழப்பங்கள் இருக்குல்ல, நான் டெலிவரிலேயே இந்த இடத்துல மன்னித்திருங்கள். ஸோ நேற்று சண்டையை அங்கே க அகோரி கிட்ட கன்வே பண்ணி திவாகர் மேலே தப்புன்னு பேச வைக்க சொல்றாங்க. இதுதான் கான்டெக்ஸ்ட். அதை கேட்டு அவர் போறன்ற மாதிரி போயாச்சு. இதுக்கு நடுவில் பிக் பாஸ் வந்து ரெண்டு பேருக்கு விஷஸ் தெரிவிக்கும் போது அங்கே ஒரு விஷயத்த சொல்றாரு கலை, ஏதோ வெளியே போய் ஒரு கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதியிருக்காராம். அந்த கலை சார்ந்த அந்த கலை சார்ந்த இதுல வந்து கிட்டத்தட்ட நாற்பத்தொம்போது பேர்ல ஒருத்தரா மெரிட்ல செலக்ட் ஆயிருக்காரு. ஏதோ உக்கண்டா நாடுக்கு ஏதோ போக போறாராம். அடுத்து வந்து இந்த ப்ராக்டிக்கல் இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் வந்து நேற்று தான் முடிச்சுட்டு வந்தேன் அப்படின்ற சில விஷயங்கள் சொல்றாரு. சரி, நல்லபடியா நடந்து நல்லபடியா இதுவானா சந்தோஷம் தான், அதுல மாற்று கருத்து இல்லை. இதை செலக்ட் ஆகி சொல்லிட்டு பிக் பாஸ் எச்சரிக்கையும் கொடுத்துட்டாரு. ஸோ ப்ரோமோவை பற்றியோ இந்த பற்றியோ இந்த பல விஷயங்களை பற்றி நீ பேசக்கூடாது, இங்கே பேசாதீங்க, வெளியுலக இன்ஃபர்மேஷன்லாம் பண்ணீங்கன்னா நான் எலுமிச்சு பழம் நான் உருட்டிடுவேன் அப்புறமான்ற மாதிரி பிக் பாஸ் அங்கே கவுண்டர் போட்டு முடிச்சு விட்டாப்புல. ஓகே, அடுத்து விக்ரம் பேசுறாப்புல. விக்ரம் வந்து என்ன சொல்றாருன்னா, நிறைய கோத்ரூ பண்ணேன், நான் நிறைய பார்த்தேன் பக்கத்தில் உட்காந்து, அது எவ்வளோ கோத்ரூ பண்ணியிருக்காங்கன்னு எனக்கு அப்போ புரியுது அப்படின்றத சொல்றாரு அந்த கார் டாஸ்க்கை. உடனே பிரஜன் என்ன சொல்றாரு, அதை ட்ராமா நிறைய பேர் சொல்றாங்க எனக்கு புரியல, இல்ல இல்ல சாரி ஃபர்ஸ்ட் கோத்ரூ பண்ணது அதிகம்ன்ற மாதிரி ஃபர்ஸ்ட் பிரஜன் சொல்றாரு, இதை டிராமான்னு சொல்றாங்க எனக்கு புரியல அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லும்போது உங்களுக்கு தான் உண்மைத்தன்மை தெரியும், ஸோ அவங்களுக்கு அவ்வளோ மெச்சூரிட்டி லெவல் அவ்வளோதான்ப்பா விக்ரம், அவ்வளோதான் விட்டுருவங்க. ஸோ அவங்க வந்து மரத்ததை நடு அவங்க மறைச்சி அதை நியாயப்படுத்தணும்னு நினைக்கிறாங்க, அப்போல்லாம் பண்ண முடியாது, அதை நியாயப்படுத்துறதே தவறு, கிட்டத்தட்ட நீ எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பீங்க நீங்கள் பார்த்தவங்களுக்கு தான் தெரியும் அப்படின்ற மாதிரி அவர் ஒரு பக்கம் சொல்றாரு. அதுக்கு நடுவில் சபரி வராரு. சபரியும் கட்டி பிடிச்சி ஒரு thanks இது கொடுத்துட்டு, என்ன சபரி அவ்வளோ புலம்பி இருக்க, ஒரு லட்சத்தி அஞ்சாயிரம் ரூபாய் போனஸ் இதெல்லாம் இருக்கு அப்படின்ற மாதிரி டிஸ்கஷன் போகுது. அப்போ குழந்தைகள் பார்த்தாங்களான்னு கேட்டிங்கன்னா, நான் டிவியில் காட்டல, பட்டு ஃபோனில் எல்லாத்தையும் பார்த்துட்டாங்க, அவங்க போயிட்டு வா போய் பார்க்கலாம் இதெல்லாம் போய் பார்க்கலான்னு பேசினாங்க, நான் தான் கொஞ்சம் சமாளிச்சுட்டு வச்சிருந்தேன். நடிப்புன்னு சொல்ல வேண்டியதானே நீ, அப்படிலாம் சொல்ல முடியாதப்பா, அதை எப்படியோ பேசி சமாளிச்சு வச்சேன் அப்படின்ற மாதிரி அங்கே ஒரு பக்கம் ஃபீல் பண்ணாங்க, அழுதாங்கன்றதையும் சொல்றாரு. அடுத்து டாப் ஃபோரை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னா, ஓகே டாப் ஃபோர் ஓகே தான், இதுக்கப்புறம் வந்து நான் ஃப்ரீ பாஸோட வந்திருக்கேங்க, இது ஜாலியாக இருக்கிற நாட்கள் தான், சந்தோஷப்படுத்த தான் போகிறேன், சந்தோஷப்படுத்திட்டு தான் இருக்க போகிறேன், யாராவது உங்களை அட்டாக் பண்ணால் கூட நான் வந்து நிப்பன்ற மாதிரி பிரச்சனை அங்கே பேசுகிறாப்புல. அடுத்து திவாகர் கலையை கூட்டு போயிட்டு ஸோ உள்ள நம்ம இருந்திருந்தா பார்வதி கமருதீனை தடுத்திருக்கலாம் திவாகரை, இது திவாகர் சொல்றாரு. உடனே கலை என்ன சொல்றான், இல்ல இல்ல டேபிளை நான் எட்டி உதைச்சேன் ஹீட் ஆஃப் the மூமெண்ட்லாம் நைன்டி டேஸ் அதே மாதிரி இருந்த பார்வதிக்கும் புரிஞ்சிருக்கணும். ஸோ அக்ரிமெண்ட்லேயே நம்ம சண்டை போடக்கூடாது, இது போடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அவங்க அட்டாக் பண்ணது தப்பு, வாயில பேசலாம், இது மாதிரி பண்ணது ரொம்ப தப்பு, அக்ரிமெண்ட்டே பிரீச் பண்ணிட்டாங்கன்ற மாதிரி கலை பொறுத்த வரைக்கிறான். உடனே திவாகர் என்ன சொல்றாரு, இல்ல இல்ல கமருதீன் தான் எட்டி உதைச்சான், பார்வதி கையில தான் தள்ளலாம், ரெண்டு பேருமே எட்டி வச்சாங்க, இல்ல பார்வதிக்கு மட்டும் ஒரு டிஸ்கவுண்ட் கொடுக்குறாரு திவாகர், இதுக்கு இவர் எங்கேயோ வாங்க போறாருன்னு மட்டும் தான் எனக்கு தெரிஞ்சிச்சு. அதை தாண்டி பிரஜன் வந்து கமருதீன் கிட்ட பேசியிருக்காராம், ஃபோன் காலில் பேசி இது விட்டுறா ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிற மாதிரி பேசி அந்த ஒரு விஷயத்தெல்லாம் டிஸ்கஸ் ஆச்சுன்ற டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு இப்போ கார்டன் ஏரியால. ஓகே, அதை தாண்டி பணத்துக்கு சிக்னல் கொடுத்தேன் சாண்ட்ராக்கு, இந்த டிஸ்கஷன் போது. இன்னொரு பக்கம் இது எல்லாத்துக்கும் முன்னாடி கார்டன் ஏரியால வந்து விக்ரமே, ரம்யா மற்றும் சபரி இந்த மூணு பேரு. அப்போ வந்து ரம்யா சொல்றாங்க, இவருக்கு திவாகரை பொறுத்த வரையும் ஃபர்ஸ்ட் நம்ம போயிட்டு அவர்கிட்ட நல்லபடியா பேசினா நல்லவர் நினைச்சுவார், ஃபர்ஸ்டே அவர் எதிரியா நினைச்சா கடைசி வரையும் எதிராக தான் நினைச்சிருப்பாரு. நல்லவனா பேசிக்கிட்டு நீங்க அப்படியே டிராவல் பண்ணலாம். ஒரு பாயிண்ட்டுக்கு மேல அவருக்கு எதிராக நீங்க கருத்து வச்சீங்கன்னா அவ்வளவுதான், அவருக்கு உங்களுக்கு பிடிக்காத போயிடும், ஏதாவது பண்ண ஆரம்பிச்சிருவாரு. அதே கே நீங்க பிடிக்காத ஆளா இருந்தா எப்பவுமே பிடிக்காது அப்படிங்கிற மாதிரி டிஸ்கஸ் பண்றாங்க. அப்போ விக்ரம் சொல்றாரு, இல்ல இல்ல அவர் வந்து தப்பா அக்செப்ட் பண்ணிக்க மாட்டேங்கிறாரு, தப்பா அக்செப்ட் பண்ணி திருத்திக்கணும் முயற்சி பண்ணும், அதை ஓனிங் பண்றதே கிடையாது அப்படின்ற டிஸ்கஷன் அங்க ஒரு பக்கம் போகுது திவாகரை பத்தி. அடுத்து பெட்ரூம்ல, பிக் பாஸ் பெட்ரூம்ல அரோரா மற்றும் திவ்யாவோட பேச்சுவார்த்தை போகுது. அப்போ வந்து கமருதீனை பத்தி அந்த கார் டாஸ்கை பத்தி தான் வருது. அப்போ கமருதீன் வந்து வெளியே போயிட்டு என்ன பண்றான்னு எனக்கு தெரியல, அந்த தப்பை அவன் திருத்தி இருக்கணும், எத்தனை வாட்டி வீட்டுல வந்து சொன்னாங்க, அந்த தப்பை திருத்தி இருந்தா இந்நேரம் வேற மாதிரி ஆயிருக்கான்ல, போயிருக்கலாம்ல அப்படின்றது போது. இன்னொரு விஷயம் என்னன்னா, அவன் படம் வாய்ப்பு கிடைக்குதா, ஷூட்டிங்ல என்ன பண்ண போறான், இது பண்றான்றது தான் எனக்கு ஒரு டவுட்டாவே இருக்கு அப்படின்ற மாதிரி அரோராவும் திவ்யாவும் அங்க ஒரு பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருக்கிறது. நடந்து கொண்டிருந்த நேரத்துல தான் பேடா சும்மா அப்படின்ற பாட்டு போட்டு ரெண்டு பேரையும் வீட்டுக்குள்ள விட்டுருக்காங்க. பிரஜன் வந்து வெளியே இருக்கிற நெகட்டிவ்ஸ் எதுவுமே பேசக்கூடாதுன்றதுல ரொம்ப தெளிவா இருந்து வந்திருக்கார். இப்போ என்னெல்லாம் நடக்குதுன்றதை வெயிட் பண்ணி பார்ப்போம். Bye guys.